பரிசுத்த வேதாகமம் ஹோலி பைபிள்.
இன்றைய வசனம். எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள்.
ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
Today's verse. And all ate the same spiritual food. First Corinthians chapter ten, verse three.
தகப்பனே ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். மனமகிழ்ச்சியான நல்ல நாளிலே தேவனுடைய கிருபை ஒத்தாசம் எங்களோடு கூட இருந்து கர்த்தர் செய்து வருகிற எல்லா காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட இந்த நாளில் நாங்கள் யாவரும் ஒன்றாக கூடி வந்திருக்கிறோம். உம்மை முகமுகமாக தரிசித்து உம்மோடு பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாளிலும் நாங்கள் மற்ற எடுக்கப்பட்ட ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் தேவன் கேட்டு பதில் கொடுத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்குரிய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. என் தேவனாய கர்த்தர் இன்றைக்கு ஒரு விஷயம் ஞாபகப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எல்லாரும் தகப்பனே ஞான போஜனமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரே தான் ஆண்டவரே புசித்தார்கள், ருசித்தார்கள். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. அதே தேவன் இன்றைக்கு எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அன்று இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின அதே தேவன் அப்போஸ்தலர்களோடு கூட இருந்தார்கள் ஆண்டவரே. இன்றைக்கு எங்களோடு கூட எங்களுக்குள் வாசம் செய்கிறவராக இருக்கிறபடினாலே அந்த தேவனை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், நாங்கள் ஆராதிக்கிறோம், நாங்கள் அவருக்கு மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலும் கூட அந்த அவருடைய வார்த்தை எங்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை நாங்கள் முழு உள்ளத்தோடு கேட்க, முழு மனதோடு நாங்கள் அதை சேவிக்க, முழு பலத்தோடு அதை கை கொள்ள ஒரு விஷயம் நாங்கள் தாழ்த்தி உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இணைப்பை இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற மத்தியிலே அநேகர் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். அநேகர் ஆண்டவரே அப்பா பலவிதமான துறைகளில் பணியாற்றி கொண்டிருப்பார்கள். ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிறவர்கள் உண்டு, வாலிபர்கள் உண்டு. யாராக இருந்தாலும் கூட இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்குள் வாசம் செய்கிறபடினாலே அவர்கள் தங்கள் பிரச்சனைகள் குறித்து நாங்கள் முறுமுறுக்காதபடிக்கு எங்கள் பிரச்சனைகளை ஸ்தோத்திரத்தோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்தை நாங்கள் கொண்டு வந்து ஆண்டவரே அந்த பிரச்சனை நோக்கி நாங்கள் இன்றைக்கு பேச போகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. தேவனாய கர்த்தர் எங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டீர் என்று சொல்லி இயேசுவின் நாமத்திலே அந்த பிரச்சனையை சபித்து அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் ஆண்டவரே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யார் யாரெல்லாம் பிரச்சனைகளை ஆண்டவரே அப்பா பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, தாங்கிக் கொள்ள முடியாதபடிக்கு ஆண்டவரே அவர்களுக்கு பலன் இல்லாமல் இருக்குமானால் என் தேவனை தாங்கக்கூடிய பலனையும் அந்த பிரச்சனைகள் தீர்வு கொடுக்கவும் அதை தாண்டி வெளியில வர தேவன் கிருபை தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். வியாதி என்ற பலகீனத்தில் இருப்பார்களானால் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை விடுதலையாக்கி கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் தலைமுறை சுகமானோம் என்ற வார்த்தையின்படிக்கு அவர்கள் இன்றைக்கு விடுதலை பெற்றவர்களாக கர்த்தரை மகிமைப்படுத்த போவதற்காக நன்றி. ஞானத்திலே குறைவாயுள்ள குழந்தைகளுக்கு தேவனாய் கர்த்தரே ஞானமாயிருக்கிறபடினாலே அவரே ஞானத்தையும் கொடுத்து இந்த பிள்ளைகளுக்கு படிக்கத்தக்க பலனை கர்த்தர் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் என்னென்ன விண்ணப்பங்கள் விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ கர்த்தர் எல்லாவற்றையும் கேட்டு இன்றைக்கு பதில் கொடுப்பதற்காக நன்றி. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்களோடு கூட புதிதாக வருகிறவர்களோடு கூட தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். Dear Heavenly Father, we as the children of God have united together to praise you and to glorify you for all the goodness that you have done in our life today. Lord, we have seen you face to face and supplicated all the things that is in our hearts today. Lord, you have heard it and answered it. Lord, we are anxiously waiting for the precious word of God that you have kept for us today. We have heard the reading in First Corinthians chapter ten and verse three. Yes, Lord, you are going to say and reminding one thing of it, Lord. Lord, everyone who ate the same spiritual food. Lord, you are the spiritual food. You are the word. You are the word of God that has been given in our hands today. Lord, you are the one who have led the Israelites, and you are the one who have been with the apostles. You are the one who is living in the believers today, Lord. Lord, you have gi- given them the food. You have given them the shelter. You have given them the healing. You are of everything in our in this world, Lord. Lord, we commit each and everyone who is in the work, who is in the business, who are the students, youth, and whoever it may be. Lord, each and everyone is the children of God today. Lord, you are the one who is dwelling in them. Lord, we are not going to see the problems that we are having it today, but we are going to confess in your presence, and we are going to praise for the problem, and we are going to thank Lord for showing us the remedy to get out of the problem. Lord, we command in the name of Jesus the problem to leave from the place it has originated. Yes, thank you, Lord. Yes, thank you, Lord. We commit each and everyone to your mighty presence. Lord, those who are suffering from sickness, Lord, you have given them the word. Lord, you have borne their sickness upon the cross. By your stripes we are healed. I pronounce the word of healing upon them. Thank you, Lord, for healing them. Lord, who have been facing the severe problem through which they could not come out, Holy Spirit is going to give them the strength to come out of the problem and to glorify God. Yes, thank you, Lord. If there is any other problems or any other needs they are praying for, Lord, you are the one who is going to answer them.
You are the one who is going to hear it, Lord. Lord, you have heard it, and each and everyone is going to receive the answer for that, and each is go, everyone is going to be fulfilled with the need that they have asked. For the glory of Father in this earth. In the name of our Lord and Savior Jesus Christ, we pray. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and everyone who have joined today and the new members assembled until the coming of Lord Jesus Christ. Amen.